அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதிதமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதிதமிழச்சி. பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் வாராகிதை வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் ராகு கால நேரத்துல, மாலை பொழுதுல, அது மாதிரி செவ்வாய் ஹோரை நேரமான மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த நேரங்கள்ல உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல தவறாம வழிபாடு செய்யுங்க. ஆனி மாதம் எப்படி ஆடி மாதம் அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுகிறதோ அதை போலவே கடன் தீர, தீராத பிரச்சனை தீர ஆனி செவ்வாயும் முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு ஒரு வரி மந்திரத்தை காட்டுறேன். இந்த மந்திரத்தை சொல்லி இன்று மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு, இன்று மதியம் சப்போஸ் உங்களால செய்ய முடியல அப்படின்னா இரவு எட்டு மணி பதினைந்து நிமிடத்துக்கு செய்யுங்க. முடிந்தவரை இன்று மதியம் ஒன்னு பதினஞ்சுக்கு செய்யுங்க. முடியாத பட்சத்துல எட்டு பதினஞ்சுக்கு செய்யுங்க. இப்ப டிஸ்பிளேல நீங்க ஒரு மந்திரம் பாப்பீங்க. ஓம் ரீம் ஐயும் சவ்வும் கிளியும் வராகி வா வா வசி வசி. இந்த ஒரு வரி மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சிடணும். ஒரு நிறை சொம்புல தண்ணீர் ஊத்தி மஞ்சள் தூள் போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. பிரசாதமா உங்களுக்கு என்ன சாத்தியமோ அந்த பிரசாதம் வைக்கணும். தவறாம பழங்கள் வைக்கணும். அது மாதிரி தேன் இருந்தா தேன் வைக்கணும். பானகம் கண்டிப்பா வைக்கணும். எலுமிச்சங்கனி ஒண்ணு வைக்கணும். இதெல்லாம் வச்சுட்டு வராகி தேவி மனதார வேண்டிட்டு ஒரு சிறிய கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூளை தொட்டு இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த மஞ்சள் தூளை எடுத்துட்டு போய் உங்க வீட்டுடைய ஹால் ஆகட்டும், அது மாதிரி படுக்கறை ஆகட்டும், அல்லது சமையலறை ஆகட்டும், நிலைவாசல் ஆகட்டும், கோலம் போடுற இடமாகட்டும், அரிசி பாத்திரம் வைக்கும் இடமாகட்டும், இது மாதிரி முக்கியமான இடங்கள்ல எல்லாமே இந்த மஞ்சள் தூளை நீங்க தூவி விடணும். அதாவது மந்திரம் சொல்லி வாராகி தேவியை மனதார வேண்டிட்டு இந்த மஞ்சத்தூளை இந்த நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட இடங்கள்லாம் தூவி விட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும். வராகி தேவி நிரந்தரமா குடியிருப்பாங்க. வாராகியின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த பரிகாரத்தை தவறாம செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடனும் தீரும். அதை போல உங்களை ஏளனமாய் பேசியவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவதற்கான நல்ல சூழலும் சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.